அனைவருக்கும் Vidhyaboon Academy சார்பாக இனிய வணக்கங்கள். கடந்த ஒரு சில நாளாக Vidhyaboon Academy சார்பாக நாங்கள் ப்ரொவைட் பண்ணும் ஆன்லைன் மார்க் எக்ஸாம்ஸை நிறைய பேர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க. அதே மாதிரி ஒரு சில பேர் வந்து கட்டணங்கள் செலுத்தியும் அந்த ஆன்லைன் மார்க் எக்ஸாம்ஸை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்கள் அந்த மார்க் எக்ஸாம்ஸை தொடர்ந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல பயிற்சியாக இருக்கும். அதே மாதிரி நாங்கள் லான்ச் பண்ண கம்ப்யூட்டர் சயின்ஸ் ப்ரிப்பரேட்டரி நோட்ஸ் ஒரு ஃபாஸ்ட் மூவிங் நோட்ஸாக ஆயிடுச்சு. அந்த நோட்ஸை பர்ச்சேஸ் பண்ணவங்க அந்த நோட்ஸை வச்சு அந்த டென் யூனிட்ஸுக்கும் நீங்கள் descriptive, both multiple choice, descriptive ரெண்டுத்துக்குமே அதை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். இல்லஸ்ட்ரேஷன்ஸ், எக்ஸாம்பிள்ஸ், டயக்ராம்ஸ் இது எல்லாத்தையும் நாங்கள் வந்து எந்தெந்த இடத்துல கொடுக்கணுமோ அந்த இடத்துல எல்லாம் கொடுத்து நாங்கள் வந்து அதை ஒரு ப்ரிப்பரேட்டரி நோட்ஸாக தான் உங்களுக்கு நாங்கள் அதை பிடிஎஃப் மெட்டீரியலாக கொடுக்குறோம். ஸோ அதை பர்ச்சேஸ் பண்ணவங்களுக்கும் மிக்க நன்றி. இந்த காணொலியில் எதை பற்றி இன்ஃபர்மேஷன் கொடுக்கலான்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, இன் எங்களுடைய அகாடமி வீடியோவை பார்த்த ஒரு சில பேர் கால் பண்ணி அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாமுக்கான ரிட்டன் எக்ஸாமுக்கான பேப்பர் ஒன், அந்த பேப்பர் ஒன்னில் நமக்கு என்ன இருக்குது அப்படின்னா உங்களுக்கு அதில் வந்து ஹண்ட்ரட் மார்க்ஸ் இருக்குது. அந்த ஹண்ட்ரட் மார்க்ஸில் பார்ட் ஏ பார்ட் பி இருக்குது. அந்த பார்ட் ஏ கொஷின்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் அலாட் பண்ணியிருக்கிற fifty marks, twenty five marks Tamil and twenty five marks வந்து G K and current affairs. Especially அவங்க கொடுத்துருக்க வேர்டே தான், especially G K. Especially in G K they have given current affairs. அப்போ ஜிகேல நீங்கள் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னா கரண்ட் அஃபயர்ஸ் கொஷின்ஸை நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஜென்ரல் நாலேஜ் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஜென்ரலாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. Society, scientific inventions, political science, இதை மாதிரி நிறைய விஷயங்களை வந்து ஜென்ரல் நாலேஜ் கொஷின்ஸ் இருக்குது. அவங்க பர்டிகுலராக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா கரண்ட் அஃபயர்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து அந்த இருபத்தஞ்சி மார்க்குக்கு நீங்கள் வந்து கரண்ட் அஃபயர்ஸை வந்து நீங்கள் வந்து தாராளமாக அதில் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். கரண்ட் அஃபயர்ஸை அதுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு இருபத்தஞ்சி மார்க் எதுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா தமிழுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த தமிழ் ப்ரிப்ரேஷன் பற்றி தான் நிறைய கொஷின்ஸ் வந்து நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இந்த தமிழுக்கு வந்து எக்ஸ்பிளிசிட்டாக syllabus கொடுக்கல அப்படின்ற மாதிரி ஒரு சில காணொலிகள் யூடியூப்லேயும் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா அந்த நோட்டிஃபிகேஷனில் எக்ஸ்பிளிசிட்டாக கொடுக்கல, that's true. But நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, என்ன வந்து நம்ம வந்து இன்ஃபேர் பண்ணிக்கலாம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி TRB எக்ஸாம்ஸில் இந்த compulsory தமிழ் compulsory Tamil பேப்பருக்கு என்ன syllabus வந்து அவங்க ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்களோ அதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த எக்ஸாமுக்கு அது மாற போகிறதில்ல. உங்களுக்கு வந்து அதே பேட்டர்னில் தான் உங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, உங்களுக்கு அந்த இருபத்தஞ்சி மார்க்குக்கான தமிழ் கொஷின்ஸ் வரப்போகுது. ஏன்னா இது வந்து எதை டெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட போஸ்ட்டில் நீங்கள் வந்து இருக்கீங்க, கவர்மெண்ட் போஸ்ட்டில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும், தமிழை பற்றின அடிப்படை விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றத டெஸ்ட் பண்ணுறதுக்காக தான், அதை என்ஷூர் பண்ணுறதுக்காக தான் இந்த தமிழ் பேப்பரை வச்சுருக்காங்களே தவிர உங்களுடைய தமிழ் புலமையை டெஸ்ட் பண்ணுறதுக்கான பேப்பர் கிடையாது. அதனால் வந்து நீங்கள் வந்து ரொம்பலாம் வந்து இந்த தமிழை பற்றி நீங்கள் வந்து ரொம்ப ஒரி பண்ணாதி பண்ண வேணாம். அதே மாதிரி ரொம்ப இன்டெப்த்தாலாம் வந்து இதுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு ட்ரைனிங் போகணும், ஒரு ஒரு மெட்டீரியல்ஸ்லாம் வாங்கணுன்ற நெசசிட்டியே உங்களுக்கு கிடையாது. ஏன்னா நம்ம வந்து ஸ்கூலில் என்ன படித்தோமோ அதே தமிழ் தான் வரப்போகுது. இப்போ நான் உங்களுக்கு என்ன ஷோ பண்ணுறேன் அப்படின்னா, இதே TRB வெப்சைட்டில் இந்த Tamil paper, compulsory Tamil paper மற்ற எக்ஸாமுக்கு அவங்க வந்து கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. மற்ற ரிட்டன் எக்ஸாமுக்கு இந்த தமிழ் பேப்பரை வந்து கம்பல்சரி பேப்பராக கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அவங்க syllabus ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. It is not like that T R B has not provided the syllabus. They have given their syllabus in their official website itself for Tamil compulsory paper. நான் அதை ஷோ பண்ணுறேன். நீ அந்த ஷோ பண்ணிவிட்டு உங்களுக்கு அதில் வந்து என்ன அப்படின்னா, உங்களுக்கு நீங்கள் எதெல்லாம் கான்சன்ட்ரேட் பண்ணலாம் அப்படின்றத நான் ஷோ பண்ணுறேன். ஒன்றும் இல்லை, உங்களுக்கு வந்து தமிழை பொறுத்தளவில் நீங்கள் டென்த்து தமிழ் புக் இருக்கு இல்லையா, நம்ம சமச்சீர் கல்வி முறையில் நமக்கு வந்து டென்த்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தமிழ் படிக்கிறாங்க. ஸோ அந்த தமிழ் புக்கை நீங்கள் வந்து படிச்சிங்கனாலே போதும். அந்த தமிழ் புக்கும் இ புக்காக உங்களுக்கு எங்கே இருக்குது அப்படின்னா வெப்சைட்டில் இருக்குது, நம்மளுடைய ஆன்லைனில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அது வந்து பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிக்கலாம் நீங்கள். ஸோ இதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணாலே போதும். ஸோ நான் உங்களுக்கு தமிழ் சிலபஸை TRB வெப்சைட்டில் என்ன கொடுத்துருக்காங்கன்றதை காமிக்கிறேன். அந்த compulsory தமிழ் பேப்பருக்கு நீங்கள் அதுபடி நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். நீங்கள் கூகுளில் போயிட்டு டிஆர்பின்ற சர்ச் கீவேர்டை கொடுங்க.
இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டிஆர்பின்ற சர்ச் கீவேர்டை கொடுத்து நீங்கள் என்டர் கொடுத்தீங்கனாலே அந்த டிஆர்பி வெப்சைட்டில் என்னென்னலாம் உங்களுக்கு வந்து கண்டென்ட் இருக்கோ அது எல்லாமே இங்கே டிஸ்பிளே ஆகும். நீங்கள் இதில் போயிட்டு syllabus அப்படின்ற ஒரு லிங்க் இருக்கு இல்லையா, இந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள். இப்போ இந்த லிங்கை சிலபஸ்ன்ற லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த செகண்ட் சீரியல் நம்பரை பார்த்தீங்க அப்படின்னா syllabus for compulsory Tamil language eligibility test அப்படின்னு ஒரு லிங்க் இருக்குது. ஸோ இது இது வந்து என்ன அப்படின்னா as per G O number one two one school education T R B department dated one seven two thousand twenty two இந்த இந்த கவர்மெண்ட் ஆர்டர் படி உங்களுக்கு வந்து தமிழ் லாங்குவேஜ் எலிஜிபிலிட்டி வந்து கம்பல்சரின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் இந்த சிலபஸை எடுத்துக்கலாம். ஸோ இதுக்கு வந்து அவங்க syllabus கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இதை வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள். ஸோ இங்கே கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கம்பல்சரி தமிழ் லாங்குவேஜ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டோட syllabus வந்து பிடிஎஃபாக நீங்கள் வியூ பண்ணிக்கலாம். இங்கே வியூ பிடிஎஃப் இருக்குது, இதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதுதான் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் அவங்களோட டிஆர்பி வெப்சைட்ஸில் நமக்கு கொடுத்துருக்கிற தமிழ் கம்பல்சரி தமிழுக்கான பாடத்திட்டம் இதில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எதனால் தமிழ் வந்து நம்ம வந்து முக்கியமான ஒரு பா ஒரு தேர்வு முறையில் இந்த தமிழை நம்ம வந்து வச்சுருக்கோன்றதுக்கான ஒரு சில இன்ஃபர்மேஷனும் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன மாதிரியான பாடத்திட்டம் இப்போ தமிழ்நாட்டில் வந்து தமிழை வந்து உங்களுக்கு வந்து தொடக்க கல்வியிலேருந்து உயர்நிலை கல்வி வரைக்கும் எப்படி வந்து தமிழ் எப்படி வந்து இந்த பாடத்திட்டத்தை அமைச்சிருக்காங்கன்றதை இங்கே இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து உங்களோட இன்ஃபர்மேஷனுக்காக படிச்சுங்க. நான் இப்போ இதில் சொல்கிறது என்ன அப்படின்னா உங்களுக்கு தமிழுக்கான சிலபஸுக்கு வந்து நமக்கு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாமில் நான் அசியூம் பண்ணுறது என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து டென்த்து லெவல், ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்புக்கு தான் வந்து அந்த பாடத்திட்டத்தோட கற்றல் நோக்கங்கள் அதனுடைய பாடப்பொருளை இந்த சிலபஸில் அவங்க கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பத்தாம் வகுப்பு நிலையில தான் வந்து அவங்க வந்து மோஸ்ட்லி உங்களுக்கு வந்து கேள்விகள் கேட்கறதுக்கு தமிழ் கம்பல்சரி பேப்பரில் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் அதை படித்தாலே உங்களுக்கு ஓரளவு நீங்கள் வந்து நல்லாவே அதில் மார்க் ஸ்கோர் பண்ணலாம். ஸோ அதில் என்ன படிக்கணும் அப்படின்னா மொழி மொழி சம்பந்தமான பாடங்கள் இருக்குது. அதே மாதிரி இயற்கை சுற்றுச்சூழல் இது ரிலேட்டடான பாடத்திட்டம், பண்பாடு, அறிவியல் தொழில்நுட்பம், அதே மாதிரி கல்வி, அதே மாதிரி கலை அறிவியல் புதுமைகள், அதேமாதிரி நாகரிகம், தொழில், வணிகம், நாடு, சமூகம், அரசு, நிர்வாகம் சார்ந்த லெசன்ஸ் இருக்கும். அறம், தத்துவம், சிந்தனை இருக்குது. மனிதன் ஆளுமை, மனிதம் ஆளுமை, இந்த இந்த பாடப்பொருள்லாம் வந்து உங்களுக்கு அந்த கொஷின்ஸில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாடப்பொருளில் என்னென்ன மாதிரியான டாபிக்லேருந்து கொஷின் கேட்போம், எந்தெந்த டாபிக்லாம் கவர் ஆகுதுன்றது இதில் சொல்லியிருக்காங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நாகரிகம், தொழில், வணிகம், நாடு, சமூகம், அரசு, நிர்வாகம், இந்த பொருண்மையில் அவங்க கேட்குறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பண்டைய வணிகத்தை படம் பிடித்து காட்டும் காப்பியங்கள், அதே மாதிரி பண்டைய காலத்தோட நிர்வாக சிறப்பை கூறும் மெய்கீர்த்திகள், இதை மாதிரியெல்லாம் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒவ்வொரு இதாக படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறது எது எதுலேருந்துலாம் கொஷின் கேட்க வாய்ப்பு இருக்குன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இதுதான் தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுத்துருக்கிற தமிழ் கம்பல்சரிக்கான syllabus, அவங்க கவர்மெண்ட் ஆர்டர் படி. ஓகேங்களா? இதை நீங்கள் வந்து அவங்களோட வெப்சைட்லேயே நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு நாங்கள் வந்து எப்படி வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிறதுனா, நீங்கள் வந்து திரும்பவும் வந்து டென்த்தோட தமிழ் புக்கை வந்து நீங்கள் சமச்சீர் கல்வியில் இருக்கிற தமிழ் புக்கு உங்களுக்கு ஆன்லைன்லேயே கிடைக்கும். ஸோ அதை போயிட்டு நீங்கள் வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். கூகுளில் போயிட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து T N text books dot in இந்த வெப்சைட்டில் உங்களுக்கு வந்து எல்லா புக்கையுமே நீங்கள் வந்து ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். தமிழுக்கான புக்கு உங்களுக்கு இருக்கும். டென்த்து தமிழுக்கான புக்கு டவுன்லோடு இருக்கும். நீங்கள் வந்து அதை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வெப்சைட்டுக்கு T N text books dot in போயிட்டு தமிழை வந்து டவுன்லோட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தமிழ் புக்கு டவுன்லோட் ஆகிடும். இதுதான் வந்து தமிழ் டென்த்து தமிழ் புக்கு பிடிஎஃப் ஃபார்மேட்லேயே இருக்குது. ஸோ இதில் வந்து நீங்கள் வந்து அவங்க சொல்லியிருக்கிற அந்த கவர்மெண்ட் ஆர்டரில் சொல்லியிருக்கிற எல்லா டாபிக்ஸுமே இந்த புக்லேயே உங்களுக்கு வந்து மோஸ்ட்லி கவர் ஆகிடும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த கவர்மெண்ட் ஆர்டரில் சொல்லியிருக்காங்களா அதே பாடத்திட்டத்தில் உள்ள இந்த தலைப்புகள்லாம் வந்து உங்களுக்கு டென்த்து புக்லேயே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது தமிழில். நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அதை வந்து நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எழுத்து, சொல், இது மொழியில் வர்றது, ரட்டுற மொழிதல், அதே மாதிரி தமிழோட சொல் வளம், இது ரிலேட்டடான கொஷின்னு.
அதேமாதிரி தொகைநிலை தொடர்கள், அதேமாதிரி தொகாநிலை தொடர்கள், இதை மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து என்னென்னலாம் ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்றது இந்த சிலபஸை வச்சு நீங்கள் ஒரு புரிதலுக்கு வந்துடலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இலக்கிய நூல்களை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இலக்கிய நூல்கள்லாம் என்னென்னலாம் இருக்குது, மலைபடுகடாம், பரிபாடல், அதே மாதிரி வந்து எட்டு தொகை நூல்கள், இதே மாதிரி நிறைய இருக்குது. ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த சிலபஸை வச்சு ப்ரிப்பேர் பண்ணுறது உங்களுக்கு வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்படி ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா நீங்கள் ஓரளவு நல்லாவே வந்து நீங்கள் வந்து மார்க்ஸை வந்து ஸ்கோர் பண்ணலாம். இப்போ வந்து இதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த தமிழ் புக்லேயே எல்லாம் நம்ம படித்தது தான், சின்ன வயசில் படிச்சிருக்கோம், இப்போ கொஞ்சம் ரிவைஸ் பண்ணுறோம், அவ்வளோதான். ஸோ இதுக்காக வந்து நீங்கள் வந்து ரொம்ப போட்டு டென்ஷன்லாம் படுத்திக்காதீங்க. எனக்கு அதுக்கும் கோச்சிங் கிளாஸ் போனால் தான் நான் வந்து படிக்க முடியுன்ற இதெல்லாம் அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு இன்டெப்த்தாக கொஷின்ஸ் வராதுன்றது என்னுடைய கணிப்பு. ஏன்னா இது வந்து நமக்கு வந்து நமக்கு எழுத படிக்க தெரியுதா, நம்ம வந்து தமிழில் பரிச்சயமாக இருக்கோமான்றதை டெஸ்ட் பண்ணுறதுக்காக தான். ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதை நீங்கள் ஓரளவு படிச்சுக்கிட்டாலே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மார்க்ஸை வந்து நீங்கள் வந்து தமிழில் வந்து ஸ்கோர் பண்ணலாம். இப்போ இதிலே பா பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல எல்லாம் பாருங்களேன், தமிழ் சொல் வளத்தை பற்றின விளக்கங்கள்லாம் இருக்குது, அது ரிலேட்டடான கொஷின்ஸ் வரலாம். ஸோ இதுதாங்க, இப்படி தான் நமக்கு வந்து நான் சஜஸ்ட் பண்ணுறது வந்து என்னென்னா இப்படி நீங்கள் தமிழுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இந்த காணொளி உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். Happy preparation. எங்களுடைய ஆன்லைன் மார்க் எக்ஸாம்ஸை ரெஜிஸ்டர் பண்ணுங்கள், அதை அதையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு எங்கள்கிட்ட ப்ரிப்பரேட்டரி நோட்ஸ் இருக்குது. கம்ப்யூட்டர் சயின்ஸ் டீமில் இருந்தீங்கன்னா அதையும் வாங்கிக்கோங்க. அதனுடைய டிஸ்கிரிப்ஷனை நான் வந்து கீழே எங்களுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன். எந்த சந்தேகமாக இருந்தாலும் என்னுடைய நம்பருக்கு நீங்கள் தாராளமாக காண்டாக்ட் பண்ணலாம். All the best. Thank you.